தெரிந்து கொள்வோம். தாஜ்மஹால் எத்தனை ஆண்டுகளில் கட்டி முடிக்கப்பட்டது? 15, 22, 14. விடை 15. பறவைகள் கூடு கட்ட முடியாத ஒரே ஒரு மரம் உண்டு. என்ன அது? இலந்தை மரம், நாவல் மரம், வேப்ப மரம். விடை இலந்தை மரம். தண்ணீரே குடிக்காத ஒரு ஜீவராசி எது? எறும்பு, பல்லி, தவளை. விடை பல்லி. கண்களை கீழிருந்து மேலாக மூடும் பறவை எது? வாத்து, மயில், கோழி. விடை கோழி. பறக்க தெரியாத ஒரு பறவை உண்டு. என்ன அது? கோழி, பென்குயின், மயில். விடை பென்குயின்.